இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷனான புஷ்பா 2 கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பல்லு பாருங்கள், ரொம்ப ஹைலைட்டடாக கொடுத்துருக்குறாங்கங்க. ஒரு இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்துருந்தேன். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 850க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரேட்டுக்கு 2 சாரியே வாங்கலாம். அந்த செகண்ட் கலர் தான் நம்ம சாரியோட கலர். நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணும்போது கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது வந்து அதில் வந்து ஒரு சின்ன பார்டர் வச்சு வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நல்ல ஒரு பெரிய பார்டருங்க. வீக்லி 2 பேர்த்துக்கு நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு சாரியுமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு ஷிஃபான் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட் கோல்டன் ஜரியில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸு செம்மையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக அதுக்காகவே இந்த சாரீ வாங்கலாம். சாரீ இன்றைக்கி நாம் இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷனான புஷ்பா 2 கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 வெரைட்டி ஆஃப் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 வெரைட்டி ஆஃப் மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மெட்டீரியலில் ஒன்று, இது பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியல் ஒன்று, 2 டைப்ஸ் ஆஃப் கொண்டு வந்திருக்கோம். இது ரெண்டும் என்னென்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷனான புஷ்பா 2 கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. நம்ம Sai Tex இன்றைக்கி இப்போ ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்றைக்கி இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து 2 டைப் ஆஃப் மெட்டீரியலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸு புஷ்பா 2 2 மெட்டீரியலை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரிக்கோ மெட்டீரியலுங்க. அதாவது ஒரு சாண்டல் மாதிரியான ஒரு கலரு. அதில் வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்திங்கன்னா நல்ல இந்த பார்ட்ரு வருது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்ட்ரு, கீழே நல்ல ஒரு பெரிய பார்ட்ரு வச்சு வந்திருக்கு. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கலர் கொடுத்துருக்குறாங்கங்க, பர்பிள் வித் க்ரீனு. அதில் இங்கே மேலே இருக்கிற இந்த கலரில் தான் நம்மளுக்கு பல்லுவும் ப்ளவுஸுமே வரும். இந்த பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கோல்டன் ஜரியில் ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பல்லு பாருங்கள், ரொம்ப ஹைலைட்டடாக கொடுத்துருக்குறாங்கங்க. அது ஒரு பீகாக் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் கொடுத்துருக்காங்கங்க. நம்ம இந்த சாரியில் பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்மளுக்கு பர்பிள் கலரில் இந்த வந்து இந்த ஒரு 2 கலர்ஸில் வந்து இந்த பர்பிள் கலர் ஒரு கலர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதில் தான் உங்களுக்கு இந்த பல்லுமே கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு பீகாக் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த டிசைன் ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த பர்பிள் கலரில் வருங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா இதுலேயுமே வந்து பிளைன் இல்லாமல் இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 மட்டும்தாங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒரு இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்துருந்தேன். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 850க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரேட்டுக்கு 2 சாரியே வாங்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொடுத்துருக்கோங்க. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு கலரில் வருதுங்க. இந்த செகண்ட் கலரில் இருக்குது இல்லைங்களா, இந்த கலரில் தான் நம்மளுக்கு ப்ளவுஸுமே வரும். இங்கே பாருங்கள், இதுதான் சாரியோட ப்ளவுஸு. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் வந்து இந்த ரெட் கலர் காம்பினேஷனில் வச்சு வருங்க. செகண்ட் கலர் தான் நம்ம சாரியோட கலர். நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணும்போது கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது வந்து ராமா ப்ளூ கலரில் இருக்குது. உங்களுக்கு இங்கே பாருங்கள், இப்படி வரும். உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வருதுங்க. உங்களுக்கு இந்த பீகாக்குமே இந்த மாதிரி வந்து அதுக்குள்ளே வந்து இந்த ராமா ப்ளூ கலரில் வந்து ஃப்ளவர் வச்சு வந்திருக்கும், லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இதில் வந்து இந்த கலர் இருக்குது இல்லைங்களா, இதுதான் நம்மளுக்கு வந்து சாரியோட கலர். இந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். பிங்க் கலரில். இப்போ இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இந்த பீகாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஃப்ளவர் வச்சு வந்திருக்கோங்க. ராமா க்ரீன் கலரில் இருக்குங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு சின்ன பார்டர் வச்சு வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நல்ல ஒரு பெரிய பார்டருங்க. உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டிங்கில் உங்களுக்கு வந்து இது வந்து கேமராவில் எனக்கு தெரியுதான்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா செம்ம சைனிங்காக கிராண்டாக இருக்குங்க. சாரியோட ரேட் வந்து நம்ம வந்து 450 கொடுத்துட்ருக்கோங்க. இது வெளியில் வந்து 850. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்காங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வீக்லி 2 பேர்த்துக்கு நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு சாரியுமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வீக்கில் வந்து லாஸ்ட் வீக்கில் வின் பண்ண வின்னர்ஸும் வந்து நம்ம செலக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணோம். அவங்களுக்குமே சாரியுமே டெஸ்பேச் பண்ணியாச்சு நம்ம. அதனால் நீங்கள் வந்து நம்ம இந்த வீக்கில் வர எல்லா வீடியோஸுமே நம்ம போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸ்க்குமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேருந்து நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களையும் நம்ம செலக்ட் பண்ணி சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். 2 மெட்டீரியலில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரிக்கோ மெட்டீரியலுங்க. இந்த ரிக்கோ மெட்டீரியலை ஆல்ரெடி நம்ம ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex போட்டிருக்கோம். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் கூட இல்லாமல் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரியான சூப்பரான மெட்டீரியல் உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ளீட்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வருங்க. அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் இது ரிக்கோ மெட்டீரியல். உங்களுக்கு உள்ளே இந்த லைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து க்ரீன் கலர், பாட்டில் க்ரீனில் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். Trending collections, new collections wear பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் க்ரீனில் வருது. டாப் அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாண்டல் கலரில் காமனாக இருக்குது. அதே மாதிரி இந்த green colour, fluorescent green colour இருக்குங்களா, இதுவுமே வந்து காமனாக வருதுங்க. இந்த செகண்ட் லேயரில் ஒரு கலர் வருது பார்த்தீங்களா, இதுதான் சாரியோட கலர். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும்போது கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு சேலஞ்சிங் ரேட்டு. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க, அவசரமே கிடையாது. நீங்கள் எல்லா பக்கமும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அந்தளவுக்கு ஒரு கேரண்டியான ரேட்டில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிக்கோ மெட்டீரியலில் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ 2 கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம், இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். இதில் வந்து இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வருதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ரிக்கோ மெட்டீரியலில் பார்த்தோங்க. சூப்பரான ஒரு மெட்டீரியல். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த சைடு வந்து ஒரு பெரிய பார்டரும், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர், கீழே வந்து ஒரு பெரிய பார்டர் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த ஒரு கோல்டன் லைன்ஸு. செகண்ட் மெட்டீரியலுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியலில் வருது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ஷிஃபான் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா ரிக்கோ மெட்டீரியல். இது வந்து ஷிஃபான் மெட்டீரியலில் இது வந்து சிங்கிள் கலர் மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. ஆனால் மல்டிபிள்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. இது வந்து ரெண்டு சைடுமே இந்த டாப் அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில், இங்கே வந்து பிங்க் கலர் வரும். செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் உங்களுக்கு இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ நம்ம ரிக்கோ மெட்டீரியலில் பார்த்தோம் இல்லைங்களா, இது வந்து இந்த மாதிரியான ஒரு லைன்ஸு, வெர்டிக்கல் லைன்ஸும் இது வந்து ஹரிசான்டல் லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு லைன்ஸ் வந்து டிஃபர் ஆகும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது ஷிஃபான் மெட்டீரியல். உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த சேம் டிசைன் தான் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு டசல்ஸ் வச்சு வந்திருக்குதுங்க. இது வந்து ஷிஃபான் மெட்டீரியல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. சூப்பரான இந்த லைன்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக இருக்குங்க. நல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸில் ஹைலைட்டடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸுங்க. இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வந்து 1 மீட்டருக்கு இருக்குதுங்க. நல்லா பெரிய பெரிய ப்ளவுஸாகவே இருக்குது. இது நல்லா வியர் பண்ணும்போது உங்களுக்கு அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கோல்டன் ஜரியில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸு செம்மையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக அதுக்காகவே இந்த சாரீ வாங்கலாம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. ரெண்டு சாரியுமே உங்களுக்கு 450 மட்டும்தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர்ஸில் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க.
இன்றைக்கி இன்ஸ்டாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற புஷ்பா 2 கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 வெரைட்டி ஆஃப் மெட்டீரியலில் கொண்டு வந்திருந்தோம். உங்களுக்கு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ரேட்டில் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்குறோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.